நான் சொல்றேன், பொதுவா சொல்றேன். இன்னைக்கு டிவி சேனல் நீங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமான சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. இதெல்லாம் செய்யறது பெண்கள் தான். எல்லாம் செய்யறது ஒரு பெண்கள் தான். கள்ள உறவுகளை வைத்துக்கொண்டு பெற்றெடுத்த குழந்தையே கொலை செய்கிறாள். கள்ள உறவை வைத்துக்கொண்டு கணவனையே கொலை செய்கிறாள். கூட அம்மாவும் சேர்ந்துக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த கல்யாணம் ஆகி கொடுத்துட்டு பிற்பாடு, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பிற்பாடு அந்த குடும்பத்துல அந்த பொண்ணோட அம்மா தலையிடவே கூடாது முதல்ல. இது சாத்தா மாதிரி இந்த பொண்ணை கலறிக்கிட்டே இருக்குது. தாயாரையே கெடுக்கிறாங்க இந்த பொம்பளை பிள்ளைங்களை.